உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கேரளா மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டுல பல்வேறு விதமான கழிவுகளை கொட்டப்படுவது குறித்தும் இதனால தமிழ்நாட்டுக்கு ஏற்படக்கூடிய தீமைகள் விளைவுகள் குறித்தும் தான் இந்த காணொலியில நாம தெளிவா பார்க்க போறோம். கேரளா மாநிலத்திலிருந்து மண்ணுக்கும் மக்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் பெருங்கேடு விளைவிக்கக்கூடிய கழிவுகளையும் நோயை பரப்பக்கூடிய மருத்துவ கழிவுகளையும் அனைத்தையும் தமிழ்நாட்டு எல்லைக்குள்ள மலைமலையாக கொட்டப்படுவது ஒரு தொடர் கதையாகவே ஆகிவிட்டது. பல ஆண்டுகளாக தொடர்கின்ற இந்த கொடுமைகளை குறித்து நாம் தமிழர் கட்சி பல முறை முறையிட்டிருக்கிறது, பல போராட்டங்களை நடத்தியிருக்கிறது. ஆனா இந்த அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கல. கழிவுகளை கொட்டுவதை கண்டுகொள்ளாம இந்த தமிழ்நாடு அரசு அலட்சியப்படுத்தியதன் விளைவு என்னாச்சு தெரியுமா? புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடிய மருத்துவ கழிவுகளை திருநெல்வேலி மாவட்ட பகுதியில கொட்டும் அளவிற்கு நிலைமை மோசமாகிவிட்டது. கேரளாவில் கட்டப்படுகின்ற விழிஞ்சியம் என்ற துறைமுகத்திற்காக தமிழ்நாடு அரசுடைய முழு ஆதரவும், எப்படி தமிழ்நாட்டு அரசுடைய முழு ஆதரவும் பெற்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மலைகளை வெட்டி கனிம வளங்களை கடத்தும் கொடுமை நாள்தோறும் இங்கு நடைபெறுது. இதனை எதிர்த்து நாம் தமிழர் கட்சியினர் போராடினா அவர்கள் மீது பொய் வழக்கு போட்டு கைது செய்கிறது இந்த திமுக அரசு. எதுக்கு? போராடியதற்கு. போராடியதுக்காக பொய் வழக்கு கைதுனா அப்ப கொலை செய்பவருக்கு என்ன தண்டனை? கனிம வளங்களை கொள்ளையடிப்பவருக்கு என்ன தண்டனை? ஆக்கிரமிப்பு செய்பவர்களுக்கு என்ன தண்டனை? இவர்களுக்கெல்லாம் கடுமையான தண்டனை இருக்கா? இல்ல. ஆனா போராடியதற்கு பொய் வழக்கு கைது. மேல்மாவில சிப்காட் என்ற தொழிற்சாலை எதிர்த்து விவசாயிங்க போராடினாங்க. அவர்கள் மீது குண்டர் சட்டம் போட்டீங்க. போராடியதற்காக பொய் வழக்கு கைது, குண்டர் சட்டம். இது ஒரு அரசா? இயற்கை வளங்கள் நிரம்ப பெற்ற கேரளா நாட்டுல ஏறக்குறைய நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவுக்கு வரை மேற்கு தொடர்ச்சி மலை அங்கு நீளுது. ஆனா வளர்ச்சி திட்டம் என்ற பெயரில அங்க மலைகளை அழிக்கவும் மலைகளை சிதைக்கவும் மலைகளை வெட்டி எடுக்கவும் அந்த அரசாங்கம் ஒருபோதும் அனுமதிப்பதில்லை. இது உண்மை. ஆனா இதுல கொடுமை என்னன்னா, தன்னுடைய மலைகளை கண்ணும் கருத்துமாக பாதுகாக்கிற இந்த கேரள அரசு தமிழகத்தில் இருக்கிற மலைகளை கொள்ளையிட முனைவதுதான் இதுல பெருங்கொடுமை. அதிலும் பெருங்கொடுமை எது தெரியுமா? இந்த செயலுக்கு தமிழ்நாடு அரசும் துணை போகுது. அதுதான் பெருங்கொடுமை. முல்லை பெரியாறு பேபினை பகுதியில இடையூறாக இருந்த சில மரங்களை வெட்டுவதற்கு தமிழ்நாடு அரசு கோரிக்கை விடுத்த நிலையில கேரளா அரசு அதற்கு அனுமதிக்காம நாற்பது வருஷமா இழுத்தடித்தது.
ஒன்னு ரெண்டு வருஷம் இல்ல, நாற்பது வருஷமா இழுத்தடித்தது. மரங்களை வெட்டினா அது வளர்ந்துடும், ஆனா மலைகளை வெட்டினா அது வளராது. அப்படிப்பட்ட வளர்கின்ற மரங்களையே வெட்டுவதற்கு இந்த கேரள அரசு அனுமதி தர மறுக்கிறது. ஆனா வளராத இந்த மலைகளை வெட்டுவதற்கு இந்த தமிழ்நாடு அரசு அனுமதி தருகிறது என்றால் எப்படிப்பட்ட அரசாங்கத்தை நாம் தேர்ந்தெடுத்திருக்கிறோம் என்பதை தெளிவா இங்க புரிஞ்சுக்கணும். கடவுளின் தேசம் என்று தன் நிலத்தை வர்ணித்து தன் மாநிலத்துல நிலவளம், நீர்வளம், கனிம வளம், மலைவளம் என்று எல்லாவற்றையும் பாதுகாத்து எந்த சுரண்டலுக்கும் இடம் கொடுக்காம நிலவியல் கோட்பாட்டை மட்டுமே முன்வைக்கிற இந்த கேரள அரசு தமிழகத்துல கட்டற்ற வள கொள்ளைகளில் ஈடுபடுவதோடு மருத்துவ கழிவுகளையும் பிற கழிவுகளையும் கூட தன்னுடைய மாநிலத்துல கொட்டாம தமிழகத்துடைய எல்லைக்குள்ள கொண்டு வந்து கொட்டி தமிழ்நாட்டையே ஒரு குப்பையை தொட்டி போல, எப்படி ஒரு குப்பையை தொட்டி போல தமிழ்நாட்டை கேரள அரசு பயன்படுத்துகிறது. இது எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. கேரளாவிற்கு தேவையான அனைத்து வித காய்கறிகளும் உணவுப் பொருட்களும் தமிழ்நாட்டில் வாழ்கின்ற தென்பகுதி விவசாய பெருமக்களே அதை விளைவித்து தராங்க. அப்படி உயிரை காக்கின்ற உணவுப் பொருட்களை இங்கிருந்து கேரள அரசு எடுத்துக்கொண்டு நோயை பரப்பக்கூடிய கழிவுகளை அங்கிருந்து நமக்கு கேரள அரசு தருகிறது. இது எவ்வளவு பெரிய கொடுமை பார்த்தீங்களா? தென்மண்டல பசுமை தீர்ப்பாயமும் மதுரை உயர்நீதிமன்றமும் கழிவுகளை கொட்டுவதை கண்டித்த பிறகும் இந்த கொடுமைகள் நின்ற பாடே இல்லை. எனவே கேரளா மாநிலத்திற்கே அவப்பெயரை உண்டாக்கும் வகையில தமிழ்நாட்டுல கழிவுகளை கொட்டுகிற சமூக விரோதிகளுக்கு கேரள அரசு சட்டப்படி கடும் தண்டனை பெற்றுத்தர வேண்டும் அப்படின்னும், தமிழ்நாடு அரசு இனிமேலும் இந்த செயலை வேடிக்கை பார்த்து கொண்டிராமல் கழிவுகளை கொட்டுபவர்கள் மீது குண்டர் சட்டம் போட்டு சிறையில் அடைக்க வேண்டும் அப்படின்னும் நாம் தமிழர் கட்சி வன்மையா வலியுறுத்துது. இல்லை என்றால், இந்த செயலை தமிழ்நாடு அரசு செய்யவில்லை என்றால் தமிழ்நாடு தமிழ்நாடாக இருக்காது, முழுமையாக சுடுகாடாக மாறும்.